ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் பிள்ளைகளை துன்பப்பட செய்ய மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று நினைக்க கூடாது. வெற்றியின் படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. நமக்கு எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம் பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக் கூடாது. உனக்கு உள்ள சக்திகளை, திறமைகளை வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. உன்னை யார் முன்பும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேற போகிறது என் குழந்தையே. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். ஈசனின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்பொழுதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது என் குழந்தையே. ஆம், இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லிவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். இதை உச்சரிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் நீங்கிவிடும். சகல சௌபாக்கியமும் உன்னை தேடி வரும். ஆம் என் பிள்ளையே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய என்று 7 முறை கூறிவிட்டு உறங்கு. நல்லது நிச்சயம் உன்னை தேடி வரும் குழந்தையே. என் பிள்ளையான நீ இப்பொழுது நீ வலுவான விதிக்கும் வரம்புகளற்ற சதிக்கும் இடையே பயணித்துக் கொண்டிருக்கிறாய். நடக்கும் சூழல்களை எல்லாம் விதி என்று நொந்து கொள்வதா அல்லது அடுத்தவர்களின் சதி என்று எதிர்த்து போராடுவதா என்றே உனக்கு இன்னும் புரியவில்லை. இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நீ செய்வது என்னவென்று தெரியுமா?
என்னை முழுமையாக பற்று கொள்வது மட்டுமே. ஏனென்றால் வலுவான விதியும் வலுவான சதியும் விளையாடி கொண்டிருக்கும் போது மதி செல்லும் இடம் குரு ஒன்றே என்று இருந்தால் விதியும் சதியும் சாம்பலாகி குருவின் கைகளால் உதியாய் மாறி உன்னையே வந்து சேரும். என் பூரண ஆசிகளாய் நான் அன்றே உனக்கு கூறினேன், என் உதி உன் விதியை மாற்றித் தரும் என்று. உன்னை சுற்றி நடக்கும் சதிகளை முறியடிக்க என் உதி ஒன்றே போதும். விதியை மதியால் வெல்லலாம் என்பதை கூட நீ அறிந்திருப்பாயல்லவா? எப்படி வெல்வது என்பதை கூறுகிறேன் கேள். எதிர்ப்பங்களான பேச்சுக்களையும் செய்கைகளும் உன் முன்னால் மற்றவர்களால் நடந்து கொண்டிருக்கும். உன்னை எரிச்சலூட்டும், உன்னை கோபப்படுத்தும் விஷயங்களை அடுத்தவர்கள் உன் முன்னால் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களின் செய்கைகள் உன்னுடைய கோபம், எரிச்சல், வெறுப்பு உச்சத்தில் கொண்டு போய் விடுகிறது. ஆனால் கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உன் மனம் பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கிறது. அதற்காகத்தான் இத்தனை காலங்கள் காத்திருந்தாய் என் குழந்தையே. இப்பொழுது உனக்கான காலம் வந்துவிட்டது. உன் மனம் பக்குவம் அடைந்து விட்டது. இனி அனைத்தும் உன்னை வந்து சேர உன் காத்திருப்புக்கு பலன் கைமேல் கிடைக்கப் போகிறது. என்னை நம்பினாய் அல்லவா? உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். நல்லது நடக்கும் குழந்தையே. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய.